முகத்தை வச்சு அரசியல் பண்றாங்க. ஸோ இந்த முகத்துக்காக தான் நான் பார்க்குறேன்.
முக அரசியல். ம்
ஸோ நான் என் தொகுதியில் நான் ஓட்டு போடுறேன் அப்படின்னா நான் யார் முதலமைச்சராக ஆகணும் அப்படிங்கிற என் ஃபஸ்ட்டு எண்ணம் அதுதான். அதுக்கப்புறம் தான் என் தொகுதி ஜெயிக்குதா, அதுக்கப்புறம் தான் அந்த அது லிஸ்ட்டாக வரும். அப்போது அந்த முதலமைச்சராக ஆகிற இடத்துல யார் இருக்காங்க, ஒரு அரசியல் கட்சியோட தலைவராக யார் இருக்காங்க அப்படின்னு மெஜாரிட்டியாக பார்த்தா இங்கே இருக்க எல்லா அரசியல் கட்சி தலைவரும் சினிமாலேருந்து வந்திருக்கவங்க தான் சொல்கிறோம். ஏன் சீமான் கூட சினிமாலேருந்து வந்திருக்கவராக தான் இருக்கார்.
ம்
விஜய் சினிமாலேருந்து வந்திருக்காரு. ஆமாம், சிஎம் ஸ்டாலின் கூட 2 படத்தில் நடிச்சிருக்காரு.
ம் எடப்பாடி பழனிசாமி எந்த படத்துல?
இல்லை,
இல்லை, அவர் வந்தது வந்து ரொம்ப பெரிய மிஸ்ட்ரி அது. நான் அவர் ஜெயிச்சு வந்தது அந்த மாதிரி எலெக்ஷன் பார்த்து வந்ததா நான் அது கிடையாது. ஒரு தலைவருடைய நிழல்ல வந்திருக்காரு.
ஒரு சூழல்ல அவர் டக்குன்னு பிரபலமாக பார்க்கப்பட்டார் அப்படின்னு.
அதுக்கப்புறம் எலெக்ஷன் நின்று கூட அவர் ஜெயிக்கலையே 2021.
ம் ஓகே.
2016 ஜெயலலிதாமா ஜெயிச்சாங்க. அவங்க இறந்ததுக்கப்புறம் ஓபிஎஸ் ஆனார், அப்புறம் உட்கட்சி பூசல், அதுக்கப்புறம் அவர் திருப்பி சிஎம் ஆனார் எடப்பாடி. அதுக்கப்புறம் 2021 எலெக்ஷன் வந்துச்சு, அதுக்கப்புறம் தேர்தல் நின்னார், சிஎம் கேண்டிடேட் ஆனார், ஜெயிக்கலையே.
சரி, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ எனக்கு நீங்கள் சொல்லும் போது ஒரு சுவாரஸ்யமான கேள்வி வருது. நிறைய அரசியல் தலைவர்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் நடிகர்கள் கிடையாது. ஆனால் அவங்க அரசியல் பிரவேசத்தில் மக்கள் மனசுல இடம் பிடிக்கிறதுக்காக பல இடத்துல பல சினிமா ஸ்டோரி மாதிரி நடிக்கிறாங்களா அப்படின்னு கேள்வி.
முகத்தை வச்சு அரசியல் பண்றாங்க. ஸோ இந்த முகத்துக்காக தான்.
முக அரசியல்.